எம்ஜிஆர் கலைஞருக்கு எதிராக விமர்சனம் செய்தார், வெறுப்பு அரசியலை விதைத்தார், அல்லது திராவிட இயக்கத்துக்குள்ளே பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்வதற்கு காரணமாக இருந்தார்.
சீட்டு கேட்க போகும்போது நீங்க எப்படி பொது தெருவில் நடக்கூடாதோ, பொது குளத்துல குளிக்க கூடாதோ, பொது கிணறுல தண்ணி எடுக்க கூடாதோ, அப்படி நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கருணாநிதி அவர்கள் எங்களிடத்திலே கேட்டார்கள் என்று வன்னியரசு அவர்கள் பதிவு செய்தது இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா பிராமண பெண், சரி, சனாதன கோட்பாட்டை உருவாக்கிய குலத்தில் வந்தவள் வந்தவள். ஆனால் இதே திருச்சியிலே தலித் எழில்மலை என்கிற ஒரு ஆதி தமிழ் குடியை, ஒரு குடிமகனை பொது தொகுதி திருச்சியிலே பாராளுமன்ற உறுப்பினருக்கு நிறுத்தி வெல்ல வைத்தார்கள். அது சனாதன ஒழிப்பிற்கான புரட்சி என்று கூட சொல்ல வேணாம், முயற்சி, ஒரு முயற்சி. பல கிலோ பல ஆயிரம் மைல் பயணத்திலே, பல ஆயிரம் கிலோமீட்டர் பயணத்திலே ஒரு காலடி. தாழ்த்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிற, தாழ்த்தப்பட்ட சமூகமா வைக்கப்பட்ட அருந்ததிய மக்கள், அருந்ததிய மக்கள், அவர்களிலே பிறந்த மகன் தனபால். அவர் வீட்டிலே கட்சியில் ஒரு நிகழ்விற்கு சமைத்து வைக்கிறார்கள். அவன் இழிசாதி தாழ்ந்தவன் என்று எவரும் அவர் வீட்டில் சாப்பிடல. அந்த செய்தி இருந்து அவர் அடுத்த நிகழ்வுக்கு அவர் சமைக்கல. ஏன் சமைக்கல நீங்க, ஏன் சாப்பாடு ஏற்பாடு பண்ணல தனபால்? இது ஜெயலலிதா அம்மையார் கேள்வி. அழுகிறார். ஏன் அழுகிறீங்க தனபால், ஏன் அழுகிறீங்க? அம்மா, நான் தாழ்த்தப்பட்டவங்கிறனால என்கிட்ட சாதியை தீண்டாமை பார்த்துக்கிட்டு இவங்க யாரும் என் வீட்டுல சாப்பிட்றது இல்லை அம்மா. நான் சமைச்ச சாப்பாடை நான் என் வீட்டுல சமைக்கல, சமைக்கிற ஆள் வச்சு தான் சமைச்சேன். அப்படி இருந்து நான் அதை செஞ்சுட்டேங்கிறதுக்காக தீட்டுன்னு சாப்பிடலாமா, அவங்க சாதியை பார்த்துக்கிட்டு சாப்பிடலாமான்னா அந்த அம்மா இந்த தடவை நான் சமைச்சிருந்தனால இந்த வீணாத்தாம அந்த சாப்பாடு போகும், அதனால நான் சமைக்கலம்மான்னு சொன்ன உடனே அந்த அம்மா அடுத்த முறை அவரை உணவுத்துறை அமைச்சரா போட்டாங்க. அதுக்கு பேர் என்ன? புரட்சி அல்ல, முயற்சி. பிறப்பின் அடிப்படையில் பேதம் பாராட்டுகிற கோட்பாட்டை தகர்க்க ஒரு சுத்தியல் அடி டம் அப்படி எடுத்துக்கலாம். மறுபடியும் அவரை மதிக்கல, அவமதிக்கிறாங்க. அது அந்த அம்மா செய்திக்கு போகுது. அடுத்து என்ன பண்றாங்க? தனபால், you don't worry, எனக்கு எல்லாம் தெரியும், நான் பாத்துக்கிறேன். நீங்கள் வரும்போது நான் உட்பட எழுந்து நிற்கிற ஒரு இடத்தில் உங்களை அமர வைக்கிறேன் என்று தமிழக சட்டசபையில் அருந்ததிய மகன் ஒருவனை சபாநாயகரை உட்கார வைத்த பெருமகள் அம்மையார் ஜெயலலிதா.